Taste Daily. Taste the Daily.
தலைவர் அவர்களே, தற்போது ஏற்பட்ட மழை வெள்ளம் புயலின் காரணமாக என் தொகுதியில் இருக்கிற உளுந்தம்பேட்டை, எனதரிமங்கலம், பைத்தாம்பாடி, காவனூர், அக்கடவள்ளி, மேல்குமாரமங்கலம், கன்றகோட்டை, பட்டாம்பாக்கம், நெல்லிக்குப்பம், பண்ருட்டி இந்த பகுதி முழுவதும் மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளாகியது. ஒன்றிய அரசினுடைய குழுவும் வந்து பார்த்தது, நம்முடைய அமைச்சர் பெருமக்களும் வந்து பார்த்தார்கள். நானும் இதை குறித்து ஏற்கனவே முதா மாண்புமிகு அமைச்சர் அவர்களுக்கு ஒரு கடிதம் தந்திருக்கிறேன். தாங்கள் இதற்கு சிறப்பு நேர்வாக கருதி பொதுப்பணித்துறை, நீர்ப்பாசனத்துறை அதிகாரிகள் இதற்கான விரிவான திட்ட மதிப்பீடு தயார் செய்து தங்கள் துறையின் சிஇ அவர்களுக்கு வந்திருக்கிறது. உடனடியாக அனுமதி அளித்து தொடர்ந்து மழை வெள்ளங்களால் உயிர் சேதமும் அவருடைய உடைமைகள் முற்றுமுதலுமாக அழிந்து விடுகிறது நான் சொன்ன இந்த பகுதிகளிலே. அதனால் உரிய தடுப்பணைகளை கட்டி பாதுகாப்பு அரண்கள், தடுப்புச் சுவர்களை அமைத்து தருவதற்கு மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் ஆவணை செய்வார்களா என்பதை வேண்டுகிறேன். ஏற்கனவே எனதரிமங்கல ஒரே நிமிஷம், ஏற்கனவே எனதரிமங்கலத்தில் கட்டப்பட்ட ஒரு அணை அதிமுக ஆட்சியில் கட்டப்பட்ட அணை அடிச்சு இல்லை, அதுவும் போச்சு.
மாண்புமிகு அமைச்சர் அவர்கள். இல்ல, இதை இதை முதல்ல கட்டிடுவோம், புதுசா கட்டுவோம்.
அதுக்கும் கேட்டால் நீதிமன்றத்தில் இருக்குன்னு சொன்னீங்க. தயவு செய்து உங்கள் காலத்தில் அதை பண்ணி கொடுங்கண்ணா. நன்றி.
மாண்புமிகு அமைச்சர்.
பேரவைத் தலைவர்களே, மாண்புமிகு உறுப்பினர் சொன்ன அந்த திட்டம் என்னுடைய கவனத்துக்கு அதிகாரிகள் கொண்டு வந்தார்கள். அதை இந்த ஆண்டு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்றும் நான் அவர்களை வற்புறுத்தியிருக்கிறேன். அதிலே எனக்கு மாறுபட்ட கருத்து இல்லை, பா- அதிகமாக பாதிக்கப்பட்ட பகுதி. ஆனால் இது ஒரே வரியில் கேட்டிருக்கலாம். இவ்வளோ நேரம் சொன்னீங்களே, அதில் தான் நாங்கள் பாதிக்கப்பட்டோம்.
பாதகம் செய்பவரை கண்டால் நாம் பயம் கொள்ளலாகாது பாப்பா. மோதி மிதித்துவிடு பாப்பா, அவர் முகத்தில் உமிழ்ந்துவிடு பாப்பா. அண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள இணைந்திருங்கள் எம்நாடு தொலைக்காட்சியுடன்.